படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசுவாமியின் நினைவு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் செம்மணி வளைவில் நினைவேந்தல் நிகழ்வொன்று இன்று நடைபெற்றது. இதன்போது கிருஷாந்தியின் உருவப்படத்துக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வில் கிருஷாந்தியின் உறவினர்கள், அரசியல்வாதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலையின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இதேபோன்றதொரு நாளில் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை செய்யப்பட்டிருந்தார்.
மிகவும் பாரதூரமான கொலைகளை செய்துவிட்டும் இந்த இராணுவம், இந்த இலங்கை அரசாங்கம் அதனை பாதுகாப்பு படை என்ற பெயர் குறித்து நிற்கின்றது. கிருசாந்தி அவர்களுக்கான நீதி சட்டபூர்வமாக அணுகப்பட்டிருந்தாலும் அதிலும் மேலாக இதை ஒரு ஆதாரப்படுத்த முடியாத வகையில் பல்வேறு தரப்பினர் கொன்று குவிக்கப்பட்டு அவர்கள் புதைகுழிகளுள் கண்டெடுக்கப்பட்டு இப்பொழுதுதான் அது வெளிக்கொணரப்பட்டு வருகின்றது.
வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தெரிவு செய்த அரசியல் தலைவர்களும் மக்களும் இணைந்து ஒரே குரலிலே உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கூறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஊடாக ஒரு குற்றவியல் விசாரணைக்கு உடனடியாக பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த கடமையிலிருந்து ஐநா தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த செயல்பாடு நடைபெறவில்லை.
இன்றும் கூட கண்டெடுக்கப்படுகின்ற பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கவத்த நிலையில் அல்லது கட்டி பிடித்த நிலையில் எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாமல் அவர்களுடைய இதய பகுதிகள், மண்டையோட்டு பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தாக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இவையெல்லாம் இன்னும் ஒரு பூரணப்படுத்தப்படாத எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் பற்றிய கேள்விகளோடு இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையில் கிருசாந்தியினுடைய மரணமும் அவருடைய அந்த ஆத்மா பிரிவும் எங்களுக்கான விடுதலை பாதையிலே ஒரு ஒரு மைல்கல்.